வணக்கம் வாங்கம்மா என்ன வாத்தியா காலில் அடிபட்டதோடீங்க வாங்கம் வீரமங்க நல்லா இருக்கீங்களாமா இந்த நக்கல் இருக்கட்டும் அடிபட்டதோட எங்க போயிட்டு இருக்கீங்க அதனாலதான் இந்த பயவிலை கிளம்பிக்கிட்டு இருக்கமா சார் இவ்ளோ கஷ்டப்படுறீங்க மட்டும் எடுங்க உங்களுக்கு போற உங்களுக்கு இங்கே முடிச்சு தரேன்

சரி ஒரு செவன்டி ருபீஸ் கொடுங்க சார் செவன்டி ருபீஸ் ஆமா சில்ட்ர இல்லை ஏழை சின்னாண்டி காசு வீஸ் வச்சிருக்கேன் என்கிட்டே இது ஏமா சில்ட்ர இல்லைம்மா இந்தாங்கம்மா சரிங்க சார் நான் தரேன் சரிம்மா உங்கள் தம்ப் வைங்க சார் பிள்ளை பிடிச்சிக்கோப்பா சரி சரி ம் எடுத்துருங்க சார் ஆ சரி ஏப்பா எல்லா சக்சஸ்ஃபுல்லி வந்துருச்சு இது நான் பழையபடி போய் காமிக்கணுமாப்பா அவசியம் இல்ல சார் எங்க கிட்ட நீங்க டிஜிட்டல் சர்டிபிகேட் எடுத்தாலே உங்களுக்கு பென்ஷன் வழங்குற அதிகாரிக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா இது வந்து தகவல் தெரிவிச்சிருவாங்க ஓஹோ சின்னாண்டி இது நல்லா இருக்காப்பா அருமையான ஸ்கீமா இருக்குமா ரொம்ப ரொம்ப நன்றிமா ஏமா ரொம்ப ரொம்ப நன்றிமா

இந்த தகவலை எல்லார்ட்டையும் நானே சொல்ல முடியுமா நீங்களும் இந்த தகவலை கொஞ்சம் சொல்லுங்களேன்